எல்லாரும் இதை நோட்ல காப்பி பண்ணிக்கோங்க.
நடி தருவேனா? அந்த கப்பில் சாப்பிடுவாளாம்.
அது விட பிள்ளை, நான் எடுத்துட்டு வந்த கூர் பென்சிலை பாரு.
ஏய் தாப்புல நான் பாக்குறேன்.
நீலாம் பார்க்கக்கூடாது, குடு, நான் தான் பார்ப்பேன்.
நீங்க யாருமே பார்க்க தேவையில்ல, தாங்க என் பென்சிலை.
இந்தா உன் கூர் பென்சில் நீயே வச்சுக்கோ, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிறா.
நானே வச்சுக்கிறேன், விடுங்க. உங்ககிட்ட இனிமே நான் தரதே இல்லை.
இவன் மட்டும் தான் அப்படியே கூர் பென்சில் வாங்கிட்டு வந்தான்னு ஓவரா சீன்.
இதுதான் ஹீட் அண்ட் டெம்பரேச்சரோட மெயின் யூனிட்ஸ், ஓகேவா? Degree Celsius, Fahrenheit, Kelvin.
Okay, all of you take page number 44.
எல்லாரும் ஏஐ ஆப்குள்ளே போயிட்டு உங்களுக்கு தேவையான கொஷின்ஸ் இருக்கும், அதெல்லாம் எடுத்து படிங்க. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களோட கம்ப்யூட்டரை ஆன் பண்ணிட்டு அது உங்களோட எம்எஸ்சி நம்பர் போடுங்க. அதுக்குள்ள வந்து ஃபயர் பாக்ஸ்குள்ளே போடுங்க. அதுக்கப்புறம் வந்து அதில் உங்களுக்கு வந்து ஒரு ஏஐ வாய்ஸ் கேட்கும். அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுக்கு அந்த கொஷின் கேட்கும், அதுக்கு தேவையான மாதிரி நீங்கள் ஆன்சர் பண்ணணும், சரியா?